நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்துல முதன் முதலா ஒரு முக்கிய கட்சி கூட்டணி சேரும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இது பற்றி விரிவான செய்தியை இப்போ பார்க்கலாம். யார் வேண்டுமானாலும் எங்கள் கட்சியோட கூட்டணி வைக்கலாம், அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல முக்கிய பங்கு தரப்படும் அப்படின்னு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அறிவித்திருந்தார். இருந்த போதிலும் இதுவரை எந்த கட்சியும் அவருடன் கூட்டணி சேரவில்லை. கூட்டணி சேர்வதாக இருந்தால் விஜய் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் தமிழக வெற்றி கழகத்துடைய முக்கிய அறிவிப்பா இருந்தது. இதற்கான சூழ்நிலை எதுவும் ஏற்படாத நிலையில இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையிலான புதிய தமிழகம் கட்சி முதன் முதலா கூட்டணி சேர முன் வந்திருக்கு. முன்னதாக காங்கிரசுடன் கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழகம் ஏற்பாடு செய்திருந்தது. ஆனால் அது தோல்வியில முடிவடைஞ்சதால இப்போ பேச்சுவார்த்தையில தேமுதிக கட்சி மட்டும்தான் இருக்கு. அவர்களும் திமுக பக்கமா அல்லது தமிழக வெற்றி கழகம் பக்கமா அப்படின்னு இருதலை கொள்ளியாக இருக்கிறார்கள். இந்த நிலையில புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி பேசும்போது, தமிழகத்துல திராவிடம் நிலைத்து நிற்கும் என்பதற்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லை. எங்களை பொறுத்தவரை கள நிலவரத்துக்கு தக்கபடி கூட்டணி அமைப்போம். நாங்கள் மிகவும் மனம் திறந்து இருக்கிறோம். தமிழக கூட்டணி ஆட்சிதான் அமைய வேண்டும். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இதனை முன்னெடுத்தால் நாங்கள் கூட்டணி வைத்து பரிசீலனை செய்வோம். வருகிற ஜனவரி மாதம் ஏழாம் தேதி மதுரையில புதிய தமிழகம் கட்சி மாநில மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டுக்கு பிறகு எங்களோட முடிவுகளை தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கூட்டணி சேரும் கட்சிகளுக்கு தக்க பதவிகள் தரப்படும் என்று பேசியிருக்கிறதால புதிய தமிழகம் கட்சி கூட்டணியில சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல உள்ள பெரும்பாலான கட்சிகளுடன் ஏற்கனவே கூட்டணி வைத்து ஏராளமான தோல்விகளை சந்திச்சிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் குறிப்பிட்ட சில வாக்கு வங்கிகளும் புதிய தமிழகம் கட்சிக்கு இருக்கிறது என்பதையும் மறப்பதற்கு இல்லை.